ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம siru keerai விதையை தான் வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பிளேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே வந்து தரை தாங்க. தரைக்கு மேலே சும்மா நான் மண் கொட்டியிருக்கேன். இப்போ அந்த தரையை உடைக்கணும், அதுக்கு அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கும், கல்லுலாம் இருக்குது, அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, நம்ம ஸ்மார்ட் ஒர்க்காகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த தரையை பிரேக் பண்ணிக்கிட்டு, ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு இவ்வளோ திக்னஸ்க்கு நல்லா வந்து மண்ணை கொட்டிட்டு அதுக்கு மேலே keerai விதையை விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து மண் எடுத்து கொட்டிட்டேங்க ஃபுல்லாமே. இந்த மண்ணு கொட்டி ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு, அதனால நல்லா காஞ்சிடுச்சுங்க. அது இல்லாமல் டஸ்ட்டு, இலை, தழை எல்லாமே கொட்டியிருக்கு. ஸோ அதை முதல்ல நம்ம க்ளீன் பண்ணிடுவோம். ஓகே, இது காஞ்சிருக்கனால நான் இதை வந்து எல்லாமே உடச்சி விடுறேன் ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து குச்சி, தழை இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஃபில்டரை வச்சு நான் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடுறேன். அங்கங்கே மண் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது, உதிரியாக இல்லாமல். ஸோ அந்த கட்டியாக இருக்கிற அந்த மண்ணை வந்து நான் அப்படியே எடுத்துடுறேன். ஓகேங்க, ஃபைனலாக பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி தெளிச்சிடலாங்க, அதுக்கப்புறம் நம்ம விதை போடலாம். சில பேர் வந்து விதையை போட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் தண்ணி விடுவாங்க. ஸோ அப்படி போடும் போது தண்ணி விடும்போது என்ன ஆகும்னா விதை எல்லாமே அடிச்சுட்டு போயிடுங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் தண்ணி தெளிச்சிடுங்க. ஓகேங்களா? இப்போ மண் நல்லா ஈரப்பதமாக ஆயிடுச்சு, தண்ணியும் தெளிச்சாச்சு. இப்போ நாம keerai விதையை போட்டுடலாங்க. இப்போ நம்ம போட போகிற விதை வந்து siru keerai தாங்க. siru keerai விதையை வந்து தூவிக்கலாம். ஓகே, எல்லா இடத்துக்கும் போட்டுடலாம். ஓகேங்களா? கேப் விடாம நீங்க எல்லா இடத்துலையுமே இப்படி தூவிட்டு வாங்க. ஓகேங்க, ஃபைனலாக காலி ஆயிடுச்சு. இதை பாருங்க, இந்த பேப்பர்ல இருக்கிறது எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ப்ராசஸ் தாங்க. என்னன்னா ஒன்றும் இல்லை, காஞ்ச மண், உதிரி மண் இருக்கும்ல, அதை நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா மண் காஞ்சிருக்கும், தரை காஞ்சிருக்கும். ஸோ அதனால நான் இங்கிருந்து மண் எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபைனலாக மண்ணெல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, ஏன் தெரியுமா நான் இப்போ காஞ்ச மண் எடுத்து தூவலாம் அப்படின்னு சொன்னேன்? இப்போ விதை வந்து டைரக்டா அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? லைட்டா மூடணுங்க, ரொம்ப மூட தேவையில்லை. ஏன்னா கடுகை விட பாதி சைஸ்ல தான் இந்த siru keerai விதை இருக்கும். அதனால லைட்டா காஞ்ச மண்ணை தூவுனாலே போதும், உங்களுக்கு அதுவே எனஃப். ஓகே, ஃபைனலா தூவியாச்சு. பாருங்க, லைட்டா தான் அந்த விதை மறையிற அளவுக்கு தூவுறேன், அவ்வளவுதான். உடனே மண்ணெல்லாம் ஃபுல்லா நிறைய போட்டு விதையை கீழே இறக்கி விட்டுறக்கூடாது, சும்மா மண்ணை வந்து தூவி விட்டாலே போதுங்க. இதே மாதிரி மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளை நீங்க தண்ணியை வந்து தெளிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்லயே வந்து keerai வர வந்து முளைஞ்சிருங்க. இப்ப நான் போடுறது வந்து siru keerai தாங்க. சிறுகீரைக்கும் அரைக்கீரைக்கும் டிஃப்ரென்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க. siru keerai இருபத்தி ஒரு நாட்கள்லேயே ஃபுல்லாமே புடுங்கிடணும், வேரோட புடுங்கிடணும். ஓகேங்களா? அரைக்கீரை மாதிரி அறுத்து விடக்கூடாது, சிறுகீரையை ஃபுல்லாமே புடுங்கிடணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இங்கே ஸ்பேஸ் நிறைய இருக்குது, அதனால நான் இவ்வளோ தூரத்துக்கு போட்டேன். எனக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொல்றாலும் ஓகே தான், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு சின்ன பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க.
நீங்கள் இதே மாதிரி கொஞ்சமாக மண் போட்டுட்டு நீங்கள் keerai விதையை போட்டு விட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டேஸில் உங்களுக்கு keerai ஃபுல்லாக சூப்பராக விளைஞ்சிருங்க. நீங்கள் அதை ஒன் டைம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே ஆர்கானிக்காக சாப்பிடும் போது ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். உங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஓகே, நம்மளே போட்டு ஒரு keerai செடி நம்மளே எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். siru keerai அப்படிங்கிறனால டுவெண்ட்டி ஒன் டேஸில் முடிஞ்சிடும், நீங்கள் எடுத்துருவீங்க. இதுவே அரைக்கீரைனா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டாலே போதும், அது பாட்டு திரும்ப திரும்ப வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணிட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம், அது வளர்ந்துட்டே இருக்கும். இதே மாதிரி அரைக்கீரை எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.